டப்பாருன்னு எல்லாம் கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டாங்க. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டப்பாவை பத்தி தெரிஞ்சு போச்சு. இங்கிருந்து ரயான் அடிக்கிறாங்க, முத்து அடிக்கிறாங்க, மஞ்சரி அடிக்கிறாங்க, இங்கிட்டு சௌந்தர்யா அடிக்கிறாங்க. மூளை இல்லாத அருணுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தேவைதான் அப்படின்னு தான் சொல்லணும். எங்களுக்கு தீபக் அடிக்கிறாரு. ஒரு என்ன கான்வர்சேஷன் அப்படின்னே தெரியாம பார்த்தீங்கன்னா எனக்கு செமத்தியா வாங்கி கட்டினாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரஞ்சித்தை பொறுத்தளவு ஒரு அன்னை தெரசாவா இல்லை வந்து ஒரு என்னன்னே என்னால் யூகிக்க முடியாது. ஒரு மனுஷன் இப்படியெல்லாம் இருக்க முடியுமா, இல்லை நடிக்கிறாரா, என்ன கருமனே எனக்கு இப்போ யூகிக்கவே முடியல. என்ன பண்ணாலும் கோவமே வர மாட்டேங்குது. சப்பு சப்புன்னு அரைஞ்சாலுமே கோவம் வராதா, இல்லை அவரோட கேமே இதானா, இல்லை நேச்சரே இதானா, என்னன்னே ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. அப்படி இருக்காரு, இவ்வளோ தியாகி அவர் அப்படின்ற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. ஒரு சைடு நல்லா இருந்தாலும் ஐயா போதும், கொஞ்சம் கேம் ஆட தான் வந்திருக்கீங்க நீங்க, ஒன்றும் தன்னை வந்து ஒரு புனிதராக வந்து இது பண்றதுக்காக இங்கே வரல, தன்னை நல்லவனுன்னு காட்டிக்கணும் அப்படிங்கிறத வெளியில வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்குதுன்னு சேது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா வெளியில வச்சுக்கோங்க, இந்த கேரக்டர் வெளியில வெளிப்படுத்துங்க. அதை விட்டுட்டு உள்ள இருந்துக்கிட்டு தேவையில்லாம ஒரு விஷயங்கள் பண்றாரு. அது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, கேவலமா இருக்கு. இன்னைக்கு கேப்டன் சொல்லிட்டு டேய் அந்த இதை கலட்டி விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. ஏன்னா பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப இதா இருந்துச்சு, அவரை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. இந்த மனுஷனை ஏதாச்சும் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர்கள் பார்த்தீங்கன்னா நாமினேட் ஆயிருக்காங்க. 6 பேர் தப்பிச்சிருக்காங்க. 6 பேர் தப்பிச்சு, கேப்டனை விட்டுட்டோம் அப்படின்னா 5 பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க. இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்திருக்கு. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒருத்தவங்க காலியாக போறாங்க, யாரு காப்பாற்றப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஆர் டீம், அதாவது சௌந்தர்யா பிஆர் டீம் எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களால சுத்தமா முடியலன்னா பவித்ரா அடிச்சு நவுத்திக்கிட்டு மேல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். ரஞ்சித் எடுத்தோடனே வந்து கேப்டனா ஆகுறாரு. ஆன பிறகு பார்த்தீங்கன்னா வந்து விஷயம் சொல்றாரு, உங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா காலில் இருக்க செருப்பா நான் வந்து இருப்பேன், தலையில அந்த பாதமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நான் செருப்பா இருப்பேங்கிறாரு. ஐயா போதையா என்னையா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஒரு டீம் பிரிக்கணும், அது ஒரு கான்வர்சேஷன் போகுது. ஒரு டீம் பிரித்து வந்து சமையல் டீமுக்கு, இவங்க கிச்சன் டீமுக்கு வெசல் வாஷிங், பாத்ரூம் கிளீனிங் இது பிரிக்கணும். அந்த பிரிக்கிறதுக்கு திறன் கூட அவங்கள்ட்ட கிடையாது. 2 படங்கள் வேற பண்ணியிருக்கீங்க, இதுல அந்த திறன் அறிவு எதுவுமே இல்லையா. அவர் ஒரு ரெண்டு கத்துறாங்க, கையா முய்யா கையா முய்யன்னு பார்த்தீங்கன்னா மீனு கடை மாதிரி ஒரு சந்தை கடை மாதிரி கத்துறாங்க. ஐயோ கொஞ்சம் மூடிட்டு இருங்க, நான் கேப்டன் இங்க, என்னை பேச விடுங்க முதல்ல, இதுதான் ரூலு, கேப்டனுக்கு மதிப்பு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து ஹேண்டில் பண்ணி அப்படி நிக்கிறான். ரஞ்சித்தை பொறுத்தளவு அந்த கவுண்டம்பாளையம் படம் பார்த்துருக்கும் போதே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், டம்மி தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி பாவமா இருந்துச்சு எனக்கெல்லாம் பார்க்கறது. ஒரு சைடு கடுப்பா இருந்தாலும் இன்னொரு சைடு பார்க்கறதுக்கு வந்து பாவமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் டப்பா அருணுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அறிவு, அந்த மூளை அதெல்லாம் இருந்துச்சான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. மூளையை வந்து பிக் பாஸ் வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மூளையை வந்து வெளியில வச்சுட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அருண். அதாவது கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒன்று தெரியும், not out ஆகாம இருக்க பிளேயர் தான் வந்து ரொம்ப பாராட்டுவாங்க. அவனோட அறிவு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை நீங்க பார்த்துருப்பீங்க, கிரிக்கெட் பார்க்குறவங்க நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவனோட எனக்கு அப்பயே புரிஞ்சுச்சு, இவன் கிரிக்கெட் தான் போல இருக்கு, மூளை இருக்குமா, இல்லை கலட்டி எதுவும் பார்க்கலாமா, இல்லை பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி அருண் எதுவும் வச்சுட்டு போயிட்டானான்ற டவுட்டே எனக்கு வந்துச்சு. என்னன்னா கிரிக்கெட்ல வந்து வந்து காட்டு சுத்து சுத்திட்டு அவுட் ஆகிற பிளேயரை வந்து பாத்தீங்கன்னா யாருமே ஒரு 5 4 6 அடிக்கிறாங்க அப்படின்னா இது பண்ண மாட்டாங்க. கடைசி வரைக்கும் வந்து களத்துல நின்று நாட் அவுட்டா இருக்க பிளேயரை தான் பாத்தீங்கன்னா டீமுக்காக வந்து நின்று போராடினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் வந்து பாராட்டுவாங்க. அந்த பேசிக் அறிவு கூட பாத்தீங்கன்னா அருணும் கிடையாது. தர்சிகாட்ட போய் சொல்றாப்புல, அதாவது நின்று வந்து சுத்திட்டு போறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் நாட் அவுட்டா இருக்கிறது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, வந்து காட்டு சுத்து அந்த இடத்துல நீ என்ன டீம் காண்டி இது பண்றியா, நீ அவுட் ஆனீன்னா இன்னொருத்தன் வருவானா. ஏழாவது ஒருத்தன் வந்து காட்டு சுத்து சுத்திக்கிட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறமேட்டு this hold ரிவ்யூவா ஏதோ hi hi Indira hi hi, நான் உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க, நான் கடைசியில படிச்சிடுறேன். காட்டு சுத்து சுத்திட்டு அவுட் ஆகிட்டான்னு வச்சுக்க, அவனை வந்து ஒரு பிரோஜனமும் டீம் வந்து அப்படியே சோலி முடிஞ்சு போயிடும். கடைசி பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ நம்ம சுத்தக்கூடாது, நிதானமா நின்று கடைசி வரைக்கும் அவுட் ஆகாம நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருப்பான். அந்த பேசிக் சென்ஸ் கூட அருண் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். காலையிலே பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகள் நடக்குது. அதுல வந்து தீபக் ஒரு விஷயத்த வந்து கிளாரிட்டியா சொல்றாரு, எல்லாருக்குமே அது புரியுது. அதாவது பார்த்தா லேபர் ஒர்க்கருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கில் ஓரியன்டான ஒர்க்கருக்கும் பார்த்தீங்கன்னா அழகாவே ஒரு டெஃபனிஷன் கொடுத்து அழகா சொல்றாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில்லு. இப்போ நம்ம வீட்டை கூட்டுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா யாரு வேணா கூட்டலாம். இப்போ நான் கூட்டலாம், என் ஒய்ஃப் கூட்டலாம், எங்க அப்பா கூட்டலாம், எல்லாருமே கூட்டுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கத்துக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு இல்லை. இதே நான் போயிட்டு எனக்கு சமைக்க வந்து ஓரளவு தான் தெரியும், நான் போயிட்டு சமைக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த கர்மத்தையும் வந்து செய்யறேன்னு வச்சுக்க, உப்போ இல்லை காரத்தை கொட்டிட்டேன்னு வச்சுக்க, அடுத்த நாள் ஃபுல்லாக எல்லா பேருக்கும் வயித்தால போகும். அதுக்கு ஸ்கில்லு தேவை, சமைக்கணுன்றது தெரியும். அந்த பேசிக் சென்ஸ், பேசிக் அறிவு கருமம் ஒண்ணுமே அருணு கிடையாது. புரிய வைக்க ட்ரை பண்றாங்க எல்லாருமே. அதாவது சௌந்தர்யா கிட்ட இருந்து உனக்கு மூளை இல்லை, அவருக்கு கிளாஸ் எடுங்கிறாங்க, தீபக் சொல்றாரு. யாரு என்ன சொன்னாலும் நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், அந்த தீபக் தான் அதுவுமே சொன்னார். நிறைய விஷயங்கள் அவங்க கட் பண்ணிட்டாங்க. பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்கான்.
அந்த பிரச்சனையை விடவே மாட்டேங்கிறான். இவன் தான் சொல்லுவான் மாக்கிங், ப்ரொவோக்கிங், இவன் இதை பத்தி ஒரு டெஃபினிஷனே கொடுத்துருப்பான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புரியலை, உங்களுக்கு மூளை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கிறாங்க. கிண்டல் பண்ணலாங்க சௌந்தர்யா, உங்களுக்கு மூளை இருக்கா அருணு, கான்வர்சேஷன்ல மூளை இருக்கா, உங்களுக்கு கிளாஷ் எடுக்கணும் அருணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து மாக்கிங்கா, அது கிண்டலா? ஏன்னா உன்னை திட்டிக்கிட்டு இருக்கடா அந்த பொண்ணு, அப்ப நீ திட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மாக்கிங் கிடையாது. அந்த அறிவு கூட அருணுக்கு கிடையாது. யார் என்ன சொல்ல வராங்க, என்ன பேச வராங்க, எதுவுமே புரிய மாட்டேங்குது. முத்து கிளாரிட்டியா ஒரு விஷயம் சொன்னார் இன்னைக்கு போயிட்டு அருண்கிட்ட, செருப்பை கட்டி அடிச்ச மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அருணு இங்க ஒரு பிரச்சனை நடக்குது, ஒருத்தர் கான்வர்சேஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்க, நீங்க ப்ரொவோக் ஆகிட்டு பாத்தீங்கன்னா மேலும் மேலும் போயிட்டே இருக்கீங்களோ, உங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. பின்னாடி ரயான்ட்டே இருக்கட்டும், இந்த சௌந்தர்யா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது ஒரு விஷயம் நம்ம பேச போறோம் அப்படின்னா அது ப்ரொவோக் பண்றோமா இல்லை கிண்டல் பண்றோமா என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன அந்த மனநிலையே யோசிக்காம இவனா பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே போயிடுவான், அதுதான் அவன் மேல இருக்க தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ரஞ்சித் சொல்றாரு, கடைசியில அந்த முட்டையை வந்து எடுத்துட்டாங்க. இவங்க பண்ற கலாட்டால பாத்தீங்கன்னா குட்டி கலாட்டா ஆயிருது. அதுல வந்து ஹலோ வணக்கம் ஹாய் ப்ரோ, நேற்று லைவ் பண்ண முடியல கோச்சுக்காதீங்க, இன்னைக்கு ஏன்னா நேற்று ஒரு சின்ன வந்து ஒர்க்குக்காக வெளில போனால் பண்ண முடியல கோச்சுக்காதீங்க. ஆனால் அப்புறம் ரஞ்சித் சொல்றாரு, நீங்கெல்லாம் நான் மாடாடா. அப்போதான் சிட்டிக்கு கோவம் வந்ததை நானே பார்க்குறேன், நீங்கெல்லாம் நான் மாடாடா, சப்பு சப்புன்னு அப்ப முடியாது, கொஞ்சம் கேளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் இது பண்றாங்க. முட்டையை எடுக்கிறாங்க, அந்த டெஃபினிஷன் வந்து அவங்க கொடுக்குறாங்க. யாருக்கும் இந்த ஆளு நம்ம மஞ்சரி சொல்ற மாதிரி எதுக்கு நான் இன்னொரு முட்டையை கூட உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி 3 முட்டையை உடச்சு விட்டு சோழியை முடிச்சு விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கேப்டன்சி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். நவீன் மாயம் ஹாய் ப்ரோ, நான் ப்ரோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஹாய் சிஸ்டர்னு போடுறாங்க, வேற யாருக்கும் ஹாய் போடுறாரு போல இருக்கு அவருக்கு. சரி பேசிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் மாடா இருப்பேன்னு சொல்லிட்டு ஏதோ பஞ்சு டைலாக் போட்டுட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா இது வந்து எடுத்துருது, தர்ஷிகா வந்து முட்டையை எடுத்து காலி பண்ணி விட்டுருது. நான் இது ஒரு கெப்பாசிட்டியே இல்லை, ஒரு இதே ஒரு லீடர்னா அந்த குவாலிட்டியே சுத்தமா இல்லைன்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு போயிடுது. அதையும் இவர் ஏத்துக்கிறாரு, பெருந்தன்மையோட ஏத்துக்கிறாரு. அது என்ன சொல்றதுக்குன்னே நம்மளுக்கு தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முத்தும் தீபக்கும் ஒரு கான்வர்சேஷன் வைக்கிறாங்க. டேய் அவனுக்கு புரியவே மாட்டேங்குதுடா, நம்ம என்ன சொன்னாலும் வேற பேசிக்கினே இருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே பேசுறாங்க. அப்புறமேட்டு இந்த பிரச்சனை ஓரளவு முடிஞ்சிச்சு அப்படிங்கும்போது பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் அ ஃப்ரெண்டாக வந்து தர்ஷிகாவுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க. உன் கேமை நீ விளையாட மாட்டேங்கிறது, உன் கேமை ஸ்பாயில் பண்ணுது. இல்லை நான்லாம் அப்படி பண்ணல, நான் என் கேமை 200% நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், இங்கே எவ்வளோ யாருமே போடாத லெவல் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அதுக்கு வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கு. இல்லை நான் பார்க்குறேன் எங்களுக்கே தெரியுது, இல்லை நான் வந்து ஜாக்லினுக்குன்னு கூட தான் ஊட்டி விடுறேன், உனக்கு உடம்பு சரியில்லை நான் கூட பண்ணுறேன், பண்ணுற தப்ப மேலும் மேலே பண்ணிக்கிட்டு இல்லை இது கொஞ்சம் ஓவர் டோஸாக போகுது, நான் பார்க்குறத நான் சொல்கிறேன், நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தர்சிகாவுக்கு வந்து பவித்ரா சொல்றாங்க. அது மண்டேல சுத்தமா ஏறவே மாட்டேங்குது. நான் கேம் நல்லா தான் விளையாடுறேன் அப்படின்னு அதுவே நினைச்சுக்குது போல இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் வந்து அப்படியே அன்ஷிதாவோடய தான் சுத்திக்கிட்டு இருந்தான். அவர் வந்து மன்மதன் நினைச்சுக்கிட்டார் போல இருக்கு. இங்கிட்டு போயிட்டு ஒரு பிளே பண்றது, இங்கிட்டு போயிட்டு பிளே பண்றது, சேஃப் கேம் பிளே பண்றது அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது விஜய் விஷாலா மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோவா கேங் வந்து கலைஞ்சிருச்சு, காலி அப்படின்னே சொல்லலாம். ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவே ரயானையும் வந்து வந்து நாமினேட் பண்றான். ரயானை வந்து வேற யாரோ அவங்க டீம்ல ரஞ்சித் வந்து மங்களம் அங்கிள் வந்து போய் நாமினேட் பண்றாரு. விஜய் சேதுபதி அடிச்ச அடியில அடிச்ச செருப்படியில பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே திருந்திட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா இன்னமும் ஒண்ணு அந்த ரயான் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா பிரச்சனைக்காண்டி வரான், இன்னமும் ஒண்ணு பண்ணாதான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஜாக்லினோட வேலைகள்னாலதான் இவங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்றது நம்மளோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாமினேஷன் நடக்குது. அதோட சேர்த்து பிக் பாஸ் வந்து ஒரு டேக் லைன், அதாவது இவங்களுக்கு ஒரு பட்டப்பெயர் மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. எல்லாருமே நாமினேட் பண்றாங்க. 9 பேர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க, 6 பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க. போன வாரம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ வாங்கின மஞ்சரி அண்ட் இந்த வாரம் கேப்டனாக இருக்கக்கூடிய ரஞ்சித்தை தவிர்த்து மிச்சம் ஒரு 4 பேர் நினைக்கிறேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். அதை பற்றி நம்ம தனியாகவே பேசுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜோன் அவுட் கிளின்னு சொல்லிட்டு தர்ஷிகாக்கு விஷப்பாம்பு, அப்புறம் நடிகைன்னு சொல்லிட்டு ஜாக்லின்க்கு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மிச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அருணை வந்து காரியவாதி மந்திரவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு டேக் லைனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 9 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. யார் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நம்மளுக்கே வந்து பார்க்கறதுக்கு வந்து காமெடியா இருக்கு. இவங்க எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எதிர்பார்த்த எல்லாருமே வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Darshika, Soundarya, Rayan, Jacqueline, Anshitha, Pavithra, Vijay Vishal and Arun, Sathya, இவங்க எல்லாருமே நாமினேட் ஆயிருக்காங்க. 9 பேர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா சத்யா பல வாரங்களா மிச்சர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ரயான் சொல்றதுக்கே ஒண்ணும் இல்லை, டப்பா அருண் மாட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே டப்பா அருண் மாட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வாரமும் மாட்டிட்டாரு. போன வாரம் தப்பிச்சாரு, இந்த வாரம் பாத்தீங்கன்னா மாட்டிட்டாரு. இந்த ஊர்கிழவி விஷாலும் மாட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். இந்த வாரம் கணக்கச்சிதமாக சிக்கிட்டாருன்னு அப்படின்னு சொல்லலாம். தர்ஷிகா அவங்களும் சிக்கிட்டாங்க. மிட் வீக் எவிக்ஷன் இருந்தா தர்ஷிகா தான் வெளியில போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓட்டிங் அடிப்படையில வந்து ஃபர்ஸ்ட் பவித்ரா இருக்காங்க. சௌந்தர்யா பிஆர் டீம் எல்லாம் கதறாங்க, ஐயோ எங்க தலைவி எப்படி பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒரு கூத்து என்ன அப்படின்னீங்கன்னா, திடீர் ராணுவ ஃபேன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பவித்ராக்கு போடுறாங்க, முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பவித்ராக்கு போடுறாங்க. ஒரு 3 ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து பவித்ராக்கு ஆதரவு கொடுத்து சௌந்தர்யாவை அடிச்சு கீழே இறக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி இடத்துக்குள்ள பாத்தீங்கன்னா டப்பா அருண் வந்து நடனம் ஆடிட்டு இருக்காரு. தர்ஷிகா அண்ட் சத்யா இவங்க எல்லாரும் கடைசி இடத்துல பாத்தீங்கன்னா நடனம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த இந்த வாரம் சேஃபா வந்து தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா, அன்ஷிதா இவங்க கூட பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. கடைசி இடத்துல இப்போ வரைக்கும் இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா தர்ஷிகா, அருண், ரயானு இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல வந்து நடனம் ஆடிட்டு இருக்காங்க. இவங்கள யார் வேணாலும் என்னை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா அனுப்பிச்சாலும் அனுப்பலாம், சத்யா அனுப்பிச்சாலும் அனுப்பலாம், அருண் அனுப்பலாம் அனுப்பலாம், ரயான், இவங்க 4 பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா டஃப் காம்படிஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. மிச்சம் இருக்க 5 பேர் வந்து கண்டிப்பாக காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு தோணுது. சதீஷ் ஏதோ கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுங்க, நம்ம கடைசியில கூட படிச்சு விட்டுறலாம். இந்த வாரம் வந்து நாமினேஷன்ல இருந்து காப்பாற்றப்பட எனக்கு ஆச்சரியம், முத்து எப்படா சொல்லாம விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணா வந்து வாரம் வாரம் வந்து ரயான் குத்துவான், இந்த வாட்டி மறந்துட்டான். பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து ராணவ், முத்துக்குமரன், மஞ்சரி வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீக்கள் அவங்களும் இல்லை, மங்களம் அங்கிளும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக், இவங்களாம் வந்து சேஃபாக இந்த வாரம் தப்பிச்சிட்டாங்க. இவங்க இருந்தாலுமே ஒன்றும் பெருசாக இதாக இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் வந்து 9 பேர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த வாரம் பொறுத்தளவு நான் சொன்ன இந்த அருண், தர்ஷிகா இவங்கெல்லாம் யாராச்சும் ஒரு ஆள் தான் வெளியில போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறமேட்டு வேற எதுவும் இன்னைக்கு பெருசாக ஒன்றும் கண்டென்ட் இல்லை மக்களை, இவ்வளவு தான் கண்டென்ட்டே இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அப்புறம் ஷாப்பிங் டாஸ்க் வந்து அந்த இதை வச்சு ஒன்று பண்ணானுங்க, பொம்மை வச்சு ஒன்று பண்ணானுங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்கு கிரிஞ்சாக தான் இருந்துச்சு. அது இந்த வாரம் வந்து எப்படி இவங்க ஹேண்டில் பண்ண போறாங்க, அதுவும் இல்லாமல் ஒரு முக்கியமான டாஸ்க் இந்த வாரம் வைக்க போறாங்க, அது எந்த அளவு சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்தடுத்து வீடியோக்களில் சொல்றேன். இந்த கமெண்ட் செக்ஷனுக்கு இப்போ நம்ம வந்துருவோம். வேலையே தான் ப்ரோ நமக்கு. மாமா சரக்கு அடிப்போமா, சைடிஸ் ரெடி பண்ண என்னென்ன சொல்றான் பாருங்க. ஹலோ வணக்கம் ப்ரோ, உங்க இன்னைக்கு டெய்லி கமெண்ட்லாம் பண்றீங்க, ரொம்ப thanks. இந்த மாதிரி வந்து லைவுக்கு வந்து டெய்லியுமே ஆதரவு நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப thanks அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் பிக் பாஸ் சம்மந்தமான நிகழ்வுகள் இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், இன்ஃபர்மேஷன்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் ஒரு நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா இது போய் சேரும். அதனால் பார்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வாரம் என்னைய பொறுத்தளவுக்கு அருண் போனால் நல்லா இருக்கும்னா, டப்பா வெளியில் அனுப்புனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. டப்பா போனாலும் போனால், தர்ஷிகா போனாலும் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா 2 பேர் ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்க. தர்ஷிகாவும் சரி டப்பாவும் சரி ஓட்டுக்கள் சுத்தமாக இல்லை. சத்யா மிச்சருக்கு உழுற ஓட்டு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழுல அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் காப்பாற்றப்படுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வாரம் யார் வெளியில போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.